இந்திய ஒற்றுமை பயணத்தின் இரண்டாவது பகுதியாக ஜனவரி பதினான்காம் தேதி இந்திய நீதிக்கான பயணத்தை ராகுல் காந்தி தொடங்க இருப்பதாக காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது.
காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடத்திய இந்திய ஒற்றுமை பயணம் நாடு முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்திய ஒற்றுமை பயணம் தெற்கிலிருந்து வடக்கு எல்லை வரை சென்ற நிலையில் கிழக்கிலிருந்து மேற்கு பகுதியை நோக்கி இரண்டாவது கட்ட பயணம் நடைபெற உள்ளதாக காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. இந்திய நீதிக்கான பயணம் மணிப்பூரில் தொடங்கி நாகாலாந்து, அசாம், மேகாலயா, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் வழியாக மராட்டியத்தில் நிறைவடைய உள்ளது. இந்த பயணம் ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்கி மார்ச் இருபதாம் தேதி நிறைவடையும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார்.
Congress Working Committee unanimously had given a, an opinion that Rahul Gandhi ji should start a yatra from east to west. Now Rahul Gandhi also agreed to fulfill the wishes of the C W C. So All India Congress Committee has decided to hold a Bharat Nyaya Yatra from January fourteenth to March twentieth, from Manipur to Mumbai.
பதினான்கு மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஐந்து மாவட்டங்களின் வழியாக ஆறாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெறவுள்ள இந்திய நீதிக்கான பயணம் பேருந்து பயணமாக அமையும் என்றும் காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. ராகுல் காந்தியின் இந்திய நீதிக்கான பயணம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்தியா கூட்டணி பரப்புரையின் தொடக்கமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.